Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி வந்து நான் ஒரு மீன் குழம்பு ஒன்று செய்து காட்ட போகிறேன். நான் தேங்காய் பால் சேர்க்கலை, தக்காளி பழம் சேர்க்கலை. இது வெறும் தண்ணியில் தான் இந்த குழம்பு நான் செய்ய போகிறேன். இது கூடுதலாக எங்கள் நாட்டில் இது கடைகள் எல்லாம் இப்படி தான் செய்து வைப்பாங்க. ஆனால் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது 2-3 நாள் நாளும் அது வச்சிருக்கலாம், கெட்டு போகாது. தேங்காய் பால் சேர்க்கலை, தக்காளி சேர்க்கலை. அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் இந்த மீன் குழம்புக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்க போகிறேன். இது வந்து எங்கள் நாட்டில் சிங்கிலீஸ் வந்து இந்த கறி நல்லா செய்வாங்க. இது அவங்களோட கறி தான். நான் இப்போ பூண்டு வந்து ஒரு 5-6 பூண்டு சேர்த்துக்கிறேன். கருவாப்பட்டை ஒரு சின்ன பீஸ் 2-3 சேர்த்துருக்குறேன். ஏலக்காய் ஒரு 3 சேர்க்குறேன். கராம்பு ஒரு 5 சேர்க்குறேன். இந்த புளி குரகம் புளி தெரிந்தனே இதில் நான் ஒரு 2-3 பீஸ் சேர்க்கணும். இது ரொம்ப சேர்க்கக்கூடாது. இதை நல்லா நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இதுதான் இந்த கறிக்கு முக்கியமான ஒரு பேஸ்ட் உண்டு. நான் ஆயில் வந்து ஒரு 2 மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன் இந்த மீன் குழம்புக்கு. இந்த மீன் குழம்புக்கு நான் தேங்காய் பால் ஒன்றுமே நான் சேர்க்க போகிறது இல்லை. இப்போ இதுக்கு கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். நான் கடுகு ஒரு அரை தேக்கரண்டி கடுகு சேர்க்குறேன். வெந்தயமும் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன் வெந்தயமும். இப்போ இது நல்லா கொஞ்சம் பொரிய நான் இதில் வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10-12 சின்ன வெங்காயம் போல் வெட்டி வச்சுருக்கிறேன் இந்த மீன் குழம்புக்கு. அதையும் நான் இதுக்குள்ள நான் சேர்க்க போகிறேன். அந்த வெங்காயத்தை சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10-12 அதையும் சேர்க்குறேன். பூண்டு ஒரு 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் ஒரு 2, கருவேப்பிலை ரொம்ப கொஞ்சம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நான் நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் வதங்க விடுவோம். கோல்டன் கலருக்கு எல்லாம் வரணும் வதங்கி. இப்போ இங்கேல இது வதங்கி கொண்டு வருது. இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதில் வந்து நான் வந்து எங்களோட குழம்பு மிளகாத்தூள் அது சேர்க்க போகிறோம். இதுக்கு நான் தேங்காய் பால் ஒன்றுமே நான் சேர்க்குறேன் இல்லை. இப்போ இதுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 மேசக்கண்டி சேர்க்குறேன். நான் பால் சேர்க்காதபடியாக நான் குழம்பு தூள் நிறைய சேர்க்கல. தேங்காய் பால் சேர்த்தா அந்த குழம்பு சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ இதை இப்படி கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோம். இந்த தூள் வந்து கொஞ்சம் கலர் மாறணும்.
இந்த தூள் வந்து கொஞ்சம் கலர் மாறணும். இப்போ இந்த தூள் வந்து நல்லா வறுபடுது. இந்த மண் சட்டிக்குள்ளே நான் வறுக்கிறேன். இது சிங்கிலீஷ் வந்து நல்லா செய்வாங்க, அவங்க நல்லா வைப்பாங்க இந்த மீன் குழம்பெல்லாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இந்த மீன் குழம்பு பழுதாகாது, கெட்டு போகாது. ஒரு 2-3 நாள் வச்சிருக்கலாம். குழம்பு மிளகாத்தூள். இப்போ இதில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நான் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறத சேர்க்குறேன் இதுக்குள்ள. அதுக்கு பழப்புளி சேர்க்கலை, இதைத்தான் சேர்க்குறேன். பழப்புளி சேர்க்கலை, இதைத்தான் சேர்க்குறேன். சேர்த்து இதுக்கு இன்னும் கொஞ்சம் மஞ்சளும் மிளகுத்தூளும் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மஞ்சள் சேர்க்க போகிறேன். இப்போ மிளகுத்தூள் வந்து நான் கொஞ்சம் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். மிளகுத்தூள் கொஞ்சம் கூட சேர்க்குறேன். இது இப்போ மிளகுத்தூளை சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கு இன்னும் உப்பு சேர்க்கல, உப்பும் சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்க்குறேன். இதுக்கு நான் பால் விடலை, தேங்காய் பால் தண்ணி பாலோ ரெண்டாம் பாலோ ஒன்றுமே நான் சேர்க்கலை. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் கொஞ்சம் போகணும். இதில் உப்பெல்லாம் சரிப்பில் பார்க்குறேன். இப்போ நான் இந்த மீனுக்கு மிளகும் மஞ்சளும் உப்பும் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். இந்த மீனை நான் இதில் சேர்க்க போகிறேன். எந்த மீனாலும் இப்படி செய்யலாம், இந்த குழம்பு செய்யலாம். இதுக்கு தேங்காய் பால் ஒன்றுமே அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ மீன் கொஞ்சம் அவியட்டும். மீன் கொஞ்சம் நல்லா அவியணும். ஒரு 10-15 நிமிஷத்தில் மீன் அவிஞ்சிரும். இந்த மீன் உடையாது. இந்த மீனை கரண்டியால் நல்லா கிண்டி கிளறலாம். இந்த மீன் உடையாது. ஆனால் எந்த மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி செய்யலாம். இதுக்கு தேங்காய் பால் போடணும்னு அவசியம் இல்லை. இனி கொஞ்சம் குழம்பு வத்தணும், மீனும் கொஞ்சம் வேகணும். இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்குது. பொதுவாக நாங்கள் மீன் குழம்புக்கு பால் புழிஞ்சு புழிஞ்சு கட்டி பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் சேர்ப்போம். இதுக்கு நான் பாலே சேர்க்க இல்லை.
இப்போ நல்லா மீனும் அவிஞ்சிட்டுது, குழம்பும் நல்லா இறுகி கொண்டு வருது. இந்த குழம்பு ரெடி ஆகுது. இந்த குழம்பு வந்துடுது. இது ஒரு 4 பேர் சாப்பிடலாம். இதில் உப்பு புளி வந்து நான் வந்து பழ புளி விட இல்லை, மற்ற புளி தான் விட்டுருக்குறேன். அது சரியான மட்டும் புளிப்பாக தான் இருக்கும். நாங்கள் அதை பார்த்து தான் சேர்க்கணும். 2-3 பீஸ் தான் நாங்கள் அரைக்கணும், கூடுதலாக சேர்க்கக்கூடாது. இதில் உப்பு புளியெல்லாம் சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் குழம்பு வத்தட்டும். இந்த குழம்பு வத்துனா தான் டேஸ்ட் கூட. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும் குழம்பு. இப்போ இந்த மீன் குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த மீன் குழம்பு நான் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா இதே மாதிரி பார்த்து நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த மீன் குழம்பு நான் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. எனக்கு இதை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு நான் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. எனக்கு இதை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.